ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து இப்போ சூப்பராகவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரித்தியாவுக்கும் கபிலனுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு அயலி வந்து அவங்க இடைஞ்சலாக இருக்கிறாங்க. இதனால ரித்திகா வந்து அயலி வந்து கடைசியில் அவங்க என்ன முடிவுக்கு வர போகிறாங்க, அதாவது ரித்தியாவுக்கும் கபிலனுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களா, இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களா, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலியை தான் காட்டுறாங்க. அப்போ அயலி கிட்ட பார்த்தோம்னா அவங்க அப்பா வந்தாங்க, இந்த ட்ரெஸ்ஸை கொண்டு நீ மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லவும் உடனே அயலியும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து கபிலனோட ரூமுக்கு தான் வந்துட்டு இருக்கவும் கபிலன் பார்த்தோம்னா அவங்க ரித்திகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரித்திகா உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறேன், நீ என் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லவும் உடனே ரித்திகாவும் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. அப்போ அவங்க பார்க்கும்போது அயலி வந்து அந்த ட்ரெஸ் எடுத்துக்கொண்டு கொடுக்கறதுக்காக, அதாவது மாப்பிள்ளையோட ரூமு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கபிலனோட ரூமுன்னு தெரியாமல் அவங்க வராங்க. ஏன்னா கபிலன் தான் மாப்பிள்ளைங்கிற விஷயம் வந்து அயலிக்கு இது வரைக்கும் தெரியாம தான் இருக்குது. அப்போ அந்த ரூமுக்கு வரவும் உடனே வந்து கபிலன் வந்து திரும்பி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரித்திகா தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ணுக்குட்டி உள்ளவா அப்படின்னு சொல்லவும், என்னது கண்ணுக்குட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறான், இப்படி வந்து கபிலன் தானே இப்படி சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அயலி ஒரு நேரம் வந்து அப்படியே பதட்டமாய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கபிலன் வந்து திரும்பி நிற்கிறனால அயலிக்கு யாருன்னு தெரியல. உடனே அயலி வந்து அவங்க பார்க்கவும் அப்போ கபிலன்னு திரும்பி இருந்தாங்க. ரித்திகா தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து திரும்பவும் கபிலனை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எப்படி எந்த ரூம்ல அப்படின்னு அயலி கேட்கும் போது நான் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்ட மாப்பிள்ளை நீயா, இந்த கல்யாணத்தை நான் இப்பவுமே நிறுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ கபிலன் சொல்றாங்க, இங்க பாரு, இது மட்டும் நீ செய்துட்டேன்னு வச்சுக்கேன் கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டேன். நீ யாரு ஏன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு, நீ தான் ரித்திகாவோட அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன்னு கேட்கவும் உடனே வந்து அயலின்னு சொல்றாங்க, ஆமா நான் தான் ரித்திகாவோட அக்கா, இந்த கல்யாணத்தை இப்பவுமே நான் தடுத்து நிறுத்துறேன் பாரு, நீ எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு எனக்கு மட்டும் தெரிஞ்சா போருமா, எல்லாருக்கும் தெரியப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து ஒரு கட்டத்துல வந்து பார்த்தோம்னா கபிலனை அடிக்கிறதுக்காக அவங்க அடிச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல கரெக்டா வந்து ரித்திகா வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே அயலி வந்து அவங்க வெளியே வராங்க. வந்ததுமே அவங்க வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கவும் கபிலன் தான் உங்களுடைய தம்பியான்னு சொல்லி கேட்கும் போது இந்திராணி ஆமா அப்படிங்கிறாங்க. கபிலன் தான் மாப்பிள்ளைன்னு எனக்கு தெரிஞ்ச அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன், இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கவும் இது கேட்டதுமே ஜமுனா ஓடி வராங்க. என்ன அயலி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ரித்திகா வந்து அப்படியே அயலி பேசுறதெல்லாம் பத்துன்னு அவங்க முறைச்சு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கவும் அப்போ பத்மாவுக்கும் ஒன்றும் புரியல. அயலி எதுக்காக இந்த கல்யாணத்தை நீ நிறுத்துத, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இந்திராணியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கபிலனோட அம்மாவும் அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. என்னது திடீர்னு இந்த அயலி வந்து இப்படி கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறா, என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்திராணி வந்து கேட்குறாங்க, அயலி எதுக்காக இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, காரணத்தை சொல்லுங்க அப்படிங்கவும் இந்த கபிலன் நல்லவனே கிடையாது, அவன் என் கூட படிக்கிற காலேஜ் பொண்ணுங்கிட்ட எல்லாத்துட்டையும் வந்து இவன் எவ்வளவு மோசமா நடந்திருக்கான் தெரியுமா அப்படிங்கவும் இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே இந்திராணி வந்து அதிர்ச்சியாகி அவங்க கபிலனை போட்டு அடிக்கிறாங்க. நீ இவ்வளோ பெரிய மோசமானவனா இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ கபிலனோட அம்மா வந்து இந்திராணிகிட்ட சொல்றாங்க, இந்திராணி என்னது அவ பேச்சை கேட்டுட்டு இப்படி நீ வந்து உன் தம்பியை போட்டு நீ அடிக்கலாமா அப்படிங்கும்போது, சித்தி அவ பேசினா மட்டும் பரவாயில்ல, இவனை பத்தின எல்லா ஆதாரத்தையும் காட்டும் போது அப்போ இது வந்து பொய் கிடையாதுல்ல, இவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கிறான், இவனை நம்ம கண்டிக்காம வளர்த்ததுதான் தப்பு அப்படின்னு சொல்லவும் கபிலனோட அம்மாவுக்கு இப்போ என்ன பண்ணுதுக்குன்னு தெரியல. என்ன வீடியோ ஆதாரத்தோட வந்து அயலி காட்டுறதுனால எல்லாருக்குமே ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கவும் அப்ப இந்திராணி வந்து சொல்றாங்க, அயலி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நான் சொல்ல மாட்டேன், அதனால நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு நான் சம்மதிக்கிறேன். நீங்க என் தம்பி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தேவை கிடையாது. ஆனா உங்க பொண்ணை வந்து எங்க குடும்பத்தை நம்பி நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதுக்கு பிறகு என் தம்பி வந்து அவளை நல்லபடியாகவே வச்சிருப்பான், அதுக்கு நான் வந்து அதாவது உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கு மேலேயும் உங்களுடைய முடிவு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அயலி வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், இவனை நம்பி என் தங்கச்சி வந்து நான் கல்யாணம் பண்ணதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்றதாங்க. அப்போ வந்து இந்திராணி சொல்கிறாங்க, உங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், நீங்கள் யோசனை பண்ணி சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து பார்த்தோம்னா அதாவது இவங்க எவ்வளோ நேரம் டைம் கொடுத்தாலும் சரிதான், என் தங்கச்சி வந்து இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக முடியாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து இவங்க எல்லாருமே வந்து ஜமுனா அயலிகிட்ட வந்து ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நீ தேவையில்லாம இந்த கல்யாணத்தை நிறுத்தி வச்சிருக்கிற அப்படிங்கும்போது என்ன சித்தி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவனை பத்தின ஆதாரம் எல்லாத்தையும் நான் காட்டியிருக்கிறேன், அப்படி இருந்தும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இல்லையா, நம்ம பொண்ணு நல்லா இருக்க வேண்டாமா அப்படிங்கவும் அப்ப ரித்திகா வந்து சொல்றாங்க, இவ இது எல்லாமே இது கட்டுக்கதை, இது எல்லாமே வந்து என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இவ திட்டம் மட்டும் இதெல்லாம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு ரித்திகா வந்து அயலி மேல பழிய போட்டு பேசவும் இப்படி பேசினதுமே பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய அம்மாவும் பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அயலி வந்து வீடியோ ஆதாரத்தோட காட்டியிருக்கிறா, அப்படி இருந்தும் நீங்க வந்து இது எல்லாமே பொய்ங்கிற மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் அப்ப அயலி என்ன திட்டம் போட்டு உங்க கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இப்படிலாம் பண்றாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்மா வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே ரித்திகா சொல்றாங்க, ஆமா பாட்டி இவ திட்டம் போட்டு தான் எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிடக்கூடாதுன்னு இவர் ஆரம்பத்தில இருந்தே என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக என்னென்னமோ இவ பண்ணிட்டு இருந்தா, இப்போ அதாவது கல்யாணம் நடக்கிற நேரத்துல இந்த மாதிரிக்கு அவளே வந்து எல்லாமே ஜோடிச்சு பண்ணியிருக்கிறா. கபிலன் எவ்வளவு நல்லவர்னு எனக்கு தெரியும், அவர் எப்பேற்பட்டவர்னு எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு ஒரு பெரிய இடத்துல சம்மந்தம் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக தான் இவ திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்ப அயலி சொல்றாங்க, என்ன ரித்திகா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, என் தங்கச்சியான உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நான் அமைச்சு கொடுத்துக்க வேண்டாமா, அது மட்டும் இல்லாம அந்த கபிலன் எவ்வளவு மோசமானவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது என் கண் முன்னாடியே உன் வாழ்க்கை வந்து நாசமாகிறது நான் எப்படிம்மா நான் பார்த்துட்டு இருக்க முடியும், நான் சொல்றதை கேளு, கபிலன் மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை உனக்கு வேண்டாம், உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளை நானே வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கவும், என்னது நீயே வந்து ஒருத்தர் இல்லாத அதாவது அனாதை மாதிரிக்கு இருக்கிற, நீ வந்து எனக்கு வந்து நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறியா, இங்க பாரு தேவையில்லாம என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்றதுக்குன்னே நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, என் வாழ்க்கையில வந்து நீ பேசாம ஒதுங்கிரு, அதனால நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜமுனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே வந்து உங்க அம்மாவால என் வாழ்க்கை நாசமா போச்சுது, நீ என்னன்னா உன்னால என் பொண்ணோட வாழ்க்கை நாசமா போறதுக்காக நீ எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருக்கிற. நான் அதனால நான் சொல்றது கேளு, ஒழுங்கு மரியாதையா இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நீ சம்மதம்னு இந்திராணி கிட்ட போய் நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்ப அயலி சொல்றாங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ரித்திகா வந்து சொல்றாங்க, இதுதான் உன்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை மன்னிச்சிரு ரித்திகா, என் கண் முன்னாடியே உன் வாழ்க்கை நாசமா போறதா என்னால பாத்துக்க முடியாது, அதனால அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்றதாங்க. இப்படி சொன்னதுமே ரித்திகா பார்த்தோம்னா கோபத்தோட ரூமுக்குள்ள போறாங்க. ரூமுக்குள்ள போய் அவங்க கதவை அடைச்சுக்கிட்டுதாங்க. இதை பார்த்துட்டு ஜமுனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஜமுனா வந்து ஐயோ ரித்திகா வந்து கோவத்தோட போய் கதவை அடைச்சுக்கிட்டாலேன்னு சொல்லிட்டு கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரித்திகா வந்து நான் கதவை திறக்க மாட்டேன், நான் என் கதையை முடிச்சுக்கிட போறேன், கபிலன் மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் இப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படின்றவும் இதை கேட்டதுமே ஜமுனா உடனே வந்து நீ அவசரப்பட்டாத ரித்திகா, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அயலி கிட்ட வந்து சொல்றாங்க. பாருடி, உன்னால என் பொண்ணோட வாழ்க்கையை நாசமா போச்சுது, என் பொண்ணு இப்ப தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்கிறா, தயவு செய்து என் பொண்ணை காப்பாத்தணும்னா அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் நீ சொல்லு அப்படிங்கவும் அப்ப அயலி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு இருக்கிற என் பொண்ணை வந்து என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காகவும் அவ கதையை முடிக்கிறதுக்காகவும் தான் இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற. என் பொண்ணு மட்டும் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டான்னு வச்சுக்கேன், அதோட நானும் வந்து அதாவது என் கதையை நான் முடிச்சுக்கிடுவேன், அதுக்கப்புறம் நீ மட்டும் வந்து சந்தோஷமா நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அயலி சொல்றாங்க, என்ன சித்தி நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அவ என் தங்கச்சி சித்தி, அவளுக்கு நல்ல வாழ்க்கை நான் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்றோம் அப்படிங்கும்போது நீ ஒன்னும் அமைச்சு கொடுக்க வேண்டாம், ஏற்கனவே வந்து ஏற்பாடு பண்ணுன கல்யாணத்தை நடத்தினாலே போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கதவை போட்டு தட்டிட்டு இருக்கவும் அப்ப எல்லாருமே வந்து கதவை தட்டுறாங்க. இங்க பாரு ரித்திகா, நீ தப்பான முடிவு எடுத்துறாத, தயவு செய்து நான் சொல்றது கேளு அப்படின்னு அவங்க கதவை போட்டு அவங்க தட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரித்திகா சொல்றாங்க, கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லலைன்னா இப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அயலி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.